வணக்கம் மக்களே, பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ. ஐயோ அனல் பறக்குதே டே, இதுக்கு தான்டா நாங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் எப்ப Arnav உள்ள வருவாரு, சம்பவம் வெடுக்கும் அப்படின்ற மாதிரி நாம எதிர்பார்த்தோம். நாம நினைச்ச மாதிரியே அது வந்து நடந்துருச்சு அப்படின்ற விஷயங்கள் தான். ஏன்னா இந்த bigg boss வீட்டுல இப்போதைக்கு ரவி சார், sunitha அண்ட் வர்ஷினி மட்டும் தான் வந்திருக்காங்க. ஆனா இப்போ Arnav வர்றதுக்கு முன்னாடி அங்க தர்ஷா குப்தா, ரியா இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. சோ இவங்க எல்லாருமே என்னன்னா கொஞ்சம் பூசி மொழுகுற வேலையை தான் பாத்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ரவி சார்லாம் வந்து எல்லா பக்கமும் குட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மட்டும் தான் சொல்றாரு. அவரை மோட்டிவேட் பண்றாரு. அது வந்து அஹ் நம்மளால அதை மாத்த முடியாது. ஏன்னா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்து ஒரு ப்ரெஷர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்கும் போது அங்க போயிட்டு குத்தி விடுறதுல எந்த ஒரு விஷயமும் இல்ல. அதனால எல்லாரும் கொஞ்சம் ஸ்மூத்தா போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கேம் ஆடுறாங்க. அதோட விளைவுதான் அவங்க அவ்வளவு ஹாப்பியா ஒரு வெளியே அவங்களுக்கு பாராட்டுகள் என்னென்ன இருக்குதோ அதை மட்டும் ரவி சார் வந்து ரிவ்யூவா கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இப்ப ரவி சார்னாலே ரிவ்யூ தான், அவர் கரெக்டா கணிப்பாருன்ற ஒரு மைண்ட் செட் வீட்டுக்குள்ள எல்லாருக்கிட்டயுமே இருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அப்ப அவரோட வார்த்தைகள் அப்படின்றது அவங்களை இன்னும் உத்வேகப்படுத்துமே தவிர டவுன் பண்ணாது இல்லையா, அதனால அதை பண்றாரு. இப்ப இந்த ப்ரோமோல ஆர்னவோட என்ட்ரி, இவரோட என்ட்ரிக்கு எல்லாருமே வெயிட் பண்றாங்க. எதுக்காகன்னா அவரை வச்சு செய்யறதுக்கு. ஏன்னா ஸ்டேஜ்ல அவர் ஒரு சம்பவம் பண்ணிட்டார் இல்லையா, அதனால மேபி அவர் உள்ள வராரு, வந்ததுமே வந்து வேலைய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றதா. பெருசா welcome இல்லைனாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக எல்லாரும் welcome பண்றாங்க. லிவிங் ஏரியால வச்சு அவர் ஒண்ணு பண்றாரு அப்படின்றதான். ஒண்ணு பண்றேன்ற பேர்ல ஒண்ணு பண்ணாருங்க, பூதாகரமா வெடிச்சிருச்சுன்றது. ஜெஃப்ரி எங்க, ஜெஃப்ரி இங்க போயிட்டானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவர் கேட்ட விஷயங்கள், அப்பாடே யாரா நீ அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. பயங்கரமான சம்பவமா இருக்கு. பரவாயில்ல, நேம் உடஞ்சாலும் பரவாயில்ல, என் இஷ்டத்துக்கு என்ன தோணுதோ அதான் பேசுவேன்னு பேசினாரு பாருங்க, ஐயோ அப்படின்றாப்புல இருந்தது. அப்ப ஜாக் வந்து நிப்பாட்டுறாங்க, எனக்கு தெரியுது நீ வந்து வெளியே வந்து பாத்துட்டு கொஞ்சம் மைண்ட் அப்செட்ல தான் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியுதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் முத்துலாம் சொல்றாங்க, ஏங்க மேனஸ்ன்னு ஒண்ணு இருக்குங்க, அந்த மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்ற. அவர் எதையுமே கேக்குற மாதிரி இல்ல. அவர் மென்டலி பயங்கர டவுன் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதோட வெளிப்பாடுதான் அங்க தெரியுது. வந்த ஸ்பீடுக்கு அவர் வெளியே போயிருவாரு. ஆனா இருக்கிற வரைக்கும் நான் உன்னை வச்சு செஞ்சுட்டு போறேன், ஏன்னா எல்லாருமே என்ன எவ்வளவு கேவலமா பேசுறீங்க, அதனால நான் பண்றேன்றத அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இன்டர்வியூல சொன்ன வார்த்தைகளை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. உள்ள போனா பிளாஸ்ட் பண்ணி விட்டுரு, அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது மக்களுக்கு ந- பெருசா போகுமா இல்லையான்றத அவர் யோசிக்கல. நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அதை வந்து சொல்லிட்டு போறாருன்றதான் நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாவது ஒரு கட்டம் அந்த இடத்துல deepak சொல்ல, லிவிங் ஏரியாக்குன்னு ஒரு டெக்காரம் இருக்கு, தயவு செய்து அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதை பார்க்க விருப்பம் நான் போறேன் அப்படின்ற மாதிரி இது பண்றாங்க. ரயான் வந்து அந்த இடத்த தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறாரு. ஆஹ் நீங்க என்ன பேசுறீங்கன்றத கொஞ்சம் மைண்ட்ல யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க சரியா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே போய் அவர் தடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அவரை விடல. என்ன அது என்ன அவன் பண்ணா மட்டும் ரைட்டு, நான் பண்ணா தப்பா, இது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி அவரோட ஆதங்கத்தை அந்த இடத்துல பிளாஸ்ட் பண்றாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஹேண்டில் பண்ண ட்ரை பண்றாங்க.
இருந்தாலும் அவர் கண்ட்ரோல் ஆகாம இல்ல. சோ ஆர்னவோட என்ட்ரி தான் இப்ப மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை அங்க பண்ணி அது பிளஸ் மைனஸ் ரெண்டாவது இப்ப வரைக்கும் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிறது ஒரு பரபரப்பு கிரியேட் ஆகும் அப்படின்றதுனாலதான் நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. சோ உங்களோட ஒப்பீனியன் பொறுத்த வரைக்கும் ஆர்னவோட என்ட்ரி என்னவா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.